அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, நீங்க எந்தெந்த விஷயத்தெல்லாம் ஆளுமையை செலுத்தினா நீங்க பெரிய அளவுல வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். எதுக்கு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, நமக்கு எந்த விஷயத்துல இயற்கையாவே நமக்கு நல்லா வரும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த விஷயத்தெல்லாம் நம்ம ஆளுமை செலுத்தினா நம்ம பெரிய அளவுல வெற்றி அடைய முடியுங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் இல்லையா? நம்ம ஒரு விஷயத்த கஷ்டப்பட்டு நமக்கு வராததை வர வச்சுண்டு அதுக்கப்புறம் அதுல தொழிலை செஞ்சு பணத்துக்காக மனசுல திருப்தி இல்லாம அதை நம்ம செய்யறதுங்கிறத விட நமக்கு மனசுல சந்தோஷமும் கொடுத்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு அதுல ஆர்வம் இருக்கிறதுனால அடுத்த கட்டத்துக்கு நம்ம அதுலேயும் போய் பணமும் கொடுத்து மன சந்தோஷத்தையும் கொடுக்கறதுங்கிறது எல்லா விதத்திலையும் நன்மை கொடுக்கறது இல்லையா? இப்போ அதனாலதான் நம்ம எந்த துறையில ஆளுமை செலுத்தினா நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சூரியனை ராசி அதிபதியா கொண்டவங்க நீங்க தான். இப்போ சூரியன் அப்படின்னாலே நமக்கு என்ன உடனே தோன்றது என்ன? ஒரு வெளிச்சம், ஒரு சக்தி இல்லையா? அப்போ இது எல்லாமே உங்ககிட்ட இருக்கும். எப்போதுமே தலைமை பண்பு அதிக அளவு இருக்கக்கூடியது சிம்மராசி மக்காரங்க தான். ஏன்னா உங்களுக்கு அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படிங்கிறது ரொம்ப அதிக அளவுல இருந்துட்டு இருக்கும். அடுத்தவங்களுக்கு வழிகாட்டுதல் அப்படிங்கிறது உங்களுக்கு தான் இருக்கும். நீங்க தான் அடுத்தவங்களுக்கு வழிகாட்டுவீங்க. அப்படி போப்பா, இந்த மாதிரி பண்ணுப்பா அப்படின்னு சொல்றதெல்லாம் நீங்க தான். சிம்மராசிக்காரவங்க எப்போதுமே இன்னொருத்தவங்களுக்கு முன்னுதாரணமாக தான் இருக்கணும்னு நினைப்பாங்க, அப்படிதான் இருப்பாங்க. என்ன ரெண்டாவது, காலபுருஷ தத்துவத்திற்கு ஐந்தாம் வீடு. ஐந்து அப்படின்னாலே பூர்வ புண்ணியம், காதல், குழந்தைகள், குலதெய்வம், இது எல்லாமே நீங்க தான். எல்லாமே நீங்க தான் அப்படின்னா இது எல்லாமே இயற்கையிலேயே உங்களுக்கு அமைய பெற்றதா இருக்கும். நீங்க அதெல்லாம் பாக்கியசாலி, அதிர்ஷ்டம். இன்னும் பூர்வ ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம். இது எல்லாமே நிறைந்தவங்க நீங்க தான். உங்களுக்கு எல்லாமே இயற்கையிலேயே இப்ப இந்த அளவுக்கு இருக்கிறது அப்படின்னா அப்புறம் என்ன, கொடுத்து வச்சாங்க தானே. இப்ப ராஜா தானே, பன்னெண்டு ராசியில ராஜா யார் அப்படின்னா சிம்மராசிக்காரவங்க, ரைட்டா? அப்போ சிம்மராசி அன்பர்கள் எப்போதுமே தலைமைத்துவம், தைரியம், தன்னம்பிக்கை, அதுக்கப்புறம் பெருந்தன்மை, முயற்சி, சுயமரியாதை. என்ன ஏதோ டயலாக் மாதிரி இருக்கா? இல்லை இல்லை, இது எல்லாமே உங்ககிட்ட இருக்கிறது. இப்பேற்பட்டவங்க தான் நீங்க. இப்போ உங்களுக்கு எதுலெல்லாம் ஆளுமை செலுத்தினா நீங்க பெரிய அளவுல முன்னேறலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
சிம்மராசிக்காரங்க முதல் விஷயம், அவங்க மேனேஜ்மெண்ட், எந்த ஒரு துறையிலையா இருக்கட்டும் மேனேஜ்மெண்ட்ல இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அந்த நிர்வாகத்தன்மையை வகிக்கிறதுல இவங்களை விட ஒரு பர்ஃபெக்டான ஆள் யாருமே கிடையாது. அவங்க சொல்றத அடுத்தவங்க செஞ்சே ஆகணும், இல்லாட்டினா சும்மா விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு இவங்களுடைய கரேஜ் வந்து அவங்களுக்கு அந்த அளவில் இருக்கும். இவங்க செய்யற விஷயங்களும் கரெக்டாக இருக்கும், எதுவுமே ஃபேக்காக இருக்காது. எதா இருந்தாலும் டைரக்ட் தான், டைரக்டாக பேசுறதா இருக்கட்டும், செயல்களும் அப்படிதான் இருக்கும். அப்போது அட்மினிஸ்ட்ரேஷன்ல இவங்களுடைய வேலைகளாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், தாராளமாக செய்யலாம். சரியா? இதெல்லாம் சிம்மராசிக்காரங்களுக்கு இயற்கையிலே வரும். இதையும் தாண்டி அடுத்தது எப்போதுமே டீச்சிங், ஆசிரியராக இருக்கிறதுல பெரிய அளவில் உச்சத்துக்கு போகக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு இருக்கு. ஏன்னா உங்களுக்கு எப்போதுமே ஒரு கருத்தை முன் வைக்கிறதுல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரியம் வந்து வேற யாருக்குமே இருக்காது. கருத்தை முன் வைக்கிறதுல உங்களுக்கு அவ்வளோ ஒரு அலாதியான சந்தோஷம். அப்ப கருத்தை முன் வைக்கிறதுங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்கறது, அதை முன் வைக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு இயற்கையாகவே வரும். அப்போ டீச்சிங் லைன்ல, எஜுகேஷன் லைன்ல நீங்க ஒரு டீச்சராகவோ ப்ரொஃபஸராகவோ இல்லைன்னா ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் எடுத்து நடத்துறதா இருக்கட்டும், அது எல்லாமே உங்களுக்கு இயற்கையாகவே நல்லா வரும். அது எல்லாமே நீங்க சூப்பராக பண்ணுவீங்க. சரியா? அடுத்தது நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டிஸ்ட், கேரக்டர் ஆர்டிஸ்ட், மீடியா துறையில உங்களுக்கு எப்போதுமே புகழ் வெளிச்சம் இருந்துகிட்டே இருக்கணும். இல்லைன்னா அது உங்களுக்கு பிடிக்காது. உங்களுக்கு யாராச்சும் ஒருத்தவங்க புகழ்ந்துட்டே இருந்தாதான் அடடா ஓகே ம் I am good அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படி அப்போ கேரக்டர் ஆர்டிஸ்டா இருக்கிறதுக்கு உண்டான தகுதிகள் உங்களுக்கு அதிக அளவுல இருந்துருக்கு. ஆனால் நான் ஹீரோ ஹீரோயின்லாம் தாராளமா ஆகலாம். ஏன் கேரக்டர் ஆர்டிஸ்ட்னு பர்டிகுலரா சொல்றேன் அப்படின்னா, அந்த பர்டிகுலர் அந்த முக பாவனைகளை வெளிப்படுத்துறதா இருக்கட்டும், அந்த எக்ஸ்பிரஷன்ஸா இருக்கட்டும், அது எல்லாமே பர்ஃபெக்டா நடக்கும். நீங்க கேரக்டர் ஆர்டிஸ்டா ஆயிட்டீங்கனாலே ஒரு விஷயத்த பர்ஃபெக்டா பண்றது மூலியமாவே நீங்க ஹீரோ ஹீரோயின் ஆயிடலாம் இல்லையா? நீங்க உங்களுடைய ஆக்ஷன்ஸை கரெக்டா எப் நீங்க எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டாலே அதிக அளவுல உங்களுக்கு வந்து நன்மை இல்லையா? நீங்க ஒரு பெரிய நடிகர் ஆயிடலாம். அப்போ மீடியா துறையில நீங்க அதிக அளவுல மீடியா துறையில பாத்தீங்கன்னா சிம்மராசிக்காரவங்க நிறைய பேர் இருப்பாங்க. என்ன ஏன் அப்படின்னா புகழ் வெளிச்சத்துல இருக்கிறவங்க எல்லாமே சிம்மராசியோட ஆளுமையில வர்றது. சரியா? இப்ப இது சம்பந்தப்பட்ட எந்த விதமான தொழில்களா இருக்கட்டும், ஜாபா இருக்கட்டும், நீங்க அதுல எடுத்து செய்யலாம். அது உங்களுக்கு நல்லா வரும். அப்புறம் பேச்சாளர். பேச்சாளர்னா இந்த மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே சிம்மராசிக்காரவங்க செஞ்சாங்கன்னா அவ்வளோதான், அனல் பறக்கும். ஃபுல் அந்த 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 செக்ஷன் ஒன் ஹவர் செக்ஷன் இருந்தது அப்படின்னா அப்படி அவ்வளோதான், தீப்பிழம்புகள் அப்படி பிளக்கும். அந்த அளவுக்கு அடிச்சு நவுத்துறது, அந்த அளவுக்கு உங்களுக்கு உள்ளார ஸ்டாக்ஸ் இருக்கும். ஓகேவா? அப்போ மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கராக இருக்கட்டும், மென்டாராக இருக்கட்டும், அது எல்லாமே நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம். அதிக அளவில் உங்களால் கோல வச்ச முடியும். அதையும் தாண்டி நான் பேச்சாளர்னு சொல்லியாச்சு. அப்போது அரசியல் இல்லாமல் இல்லையா? அப்போது அரசியல்ல அதிக அளவில் கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம். ஒரு நல்ல பதவிகளை வகிக்கிறதுக்கு உண்டான இயற்கையிலே அம்சம் பொருந்தியவங்க நீங்கள் தான். அப்போது இயற்கையிலேயே பாலிடிக்ஸில் ஒரு பெரிய இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறக்கூடியவங்க நீங்கள். உங்களுக்கு தானாகவே அந்த மாதிரியான வாய்ப்புகளும் வரும். ஏன்னா நீங்கள் இருக்கக்கூடிய தோரணை அந்த மாதிரி. சரியா? அப்போது நீங்கள் இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல தாராளமாக கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம். முதல்ல சிம்ம ராசி அப்படின்னாலே கவர்மெண்ட், ராஜா சூரியன் தான் கவர்மெண்ட். அப்போ கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட எந்த விதமான தொழில்களா இருக்கட்டும், அது எல்லாத்துலேயும் நீங்க கான்சன்ட்ரேஷன் தாராளமா பண்ணலாம். அதுலலாம் உங்களுக்கு அந்த ஜாபா இருக்கட்டும், இல்லை ஒரு டெண்டர் எடுக்கிறதா இருக்கட்டும், தாராளமா உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். தாராளமா அந்த விஷயங்களை நீங்க செய்யலாம். அடுத்தது இன்ஃப்ளூயன்சர். இந்த இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர், யூடியூப் இன்ஃப்ளூயன்சர் இல்லையா, இந்த மாதிரியான மீடியா துறை சம்மந்தப்பட்ட இன்ஃப்ளூயன்சிங், மார்க்கெட்டிங், இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம். அதிக அளவில் உங்களுக்கு வெற்றியை இது உங்களுக்கு தேடி கொடுக்கும். சரியா? அடுத்தது என்டர்பிரனர். நீங்கள் ஒரு பொருளை சேல்ஸ் பண்ணுறது மூலியமாகவோ இல்லது உருவாக்கி அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது மூலியமாகவும் பெரிய அளவில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு இயற்கையாகவே லீடர்ஷிப் குவாலிட்டி அதிகமாக இருக்கிறதுனால ஒரு நிர்வாகத்தை ஸ்கிராட்ச்லேருந்து எடுத்து அதை பில்டு பண்ணி அதை ஒரு பெரிய நிறுவனமாக மாற்றுறதுக்கு உண்டான தகுதி உங்களுக்கு அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. நீங்கள் எப் ஒரு அப்படியே சைட் பை சைடாக நீங்கள் இப்போ ஜாபுக்கு போகிறீங்க அப்படின்னா ஒரு சைட் பை சைடாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிங்க. பிஸ்னஸ் ஆரம்பிச்சு அதுலேயும் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. எப்போ இந்த ஜாபை விட அந்த பிஸ்னஸில் அதிக அளவில் வருமானம் வருதோ அப்போது அதை ஜாபை விட்டுட்டு பிஸ்னஸில் முழு அளவுக்கு கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. உங்களால் அதிக அளவில் வெற்றிகளை பெற முடியும். மறந்துடாதீங்க. எப்போதுமே அதிக அளவில் ஸ்டார்ட் அப் ஃபவுண்டர்ஸ்லாம் வராங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் சிம்மராசியோட ஆளுமை தன்மையில் இருக்கிறவங்க தான் அதிக அளவில் வெளியில் வரும். மற்ற ராசியும் வரலாம், ஆனால் உங்களுக்கு அந்த தலைமைத்துவம் பண்பு அதிகமாக இருக்கிறதுனால ஒருத்தவங்களை வேலை வாங்குற திறன் வந்து உங்ககிட்ட அதிகம். சரியா? அப்போ இது மூலியமா நீங்கள் ஒரு இயற்கையாகவே ஒரு பிஸ்னஸ் மேனாவோ ஒரு என்டர்பிரனராகவோ ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருந்துட்டு இருக்கு. அப்போ இது எல்லாத்துலேயும் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. சரியா? அப்போது இது இதுலலாம் நீங்கள் ஆளுமை செலுத்தணும். அட்மினிஸ்ட்ரேஷன், அதுக்கப்புறம் மீடியா துறை, கேரக்டர் ஆர்டிஸ்ட், ஹீரோ ஹீரோயினாக இருக்கட்டும், அது சம்பந்தமான தொழில்கள், அதுக்கப்புறம் பாலிட்டிக்ஸ், மென்டார்ஷிப், மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர், அது சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் influencer, influencer in the sense ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சராக இருக்கட்டும், யூடியூப் இன்ஃப்ளூயன்சராக இருக்கட்டும், இந்த மீடியா துறையில் அந்த ஆங்கர்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அதில் அதிக அளவில் ட்ரை பண்ணலாம். ஆங்கர் ஓகேவா, மீடியா தொகுப்பாளர் ஆகவும் பத்திரிகை தொகுப்பாளராகவும் தாராளமாக மாறலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு பொலிட்டிக்ஸ் சொன்னோம் இல்லையா, பொலிட்டிக்ஸில் அதிக அளவில் ஆர்வம் செலுத்தலாம். அதில் ஒரு பெரிய பதவிகளை வகிக்கிறதுக்கு உண்டான இயற்கையிலே அம்சம் பொருந்தியவங்க நீங்கள். நீங்கள் பிஸ்னஸ் மேனாக ஆகிறதுக்கு உண்டான, என்டர்பிரனராக ஆகிறதுக்கு உண்டான பெரிய தகுதிகள் இருந்துருக்கு. இது எல்லாத்துலேயும் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். அதிக அளவில் வெற்றிகளை நீங்கள் இதன் மூலியமாக எடுக்க முடியும். சரியா? இதிலெல்லாம் வெற்றி அடைவீங்கன்னு நான் நம்புகிறேன். அதுக்கு அடுத்தது உங்களோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ்ன்னு பார்த்தாலே உங்களுடைய தன்னம்பிக்கை, லீடர்ஷிப் குவாலிட்டி, அதுக்கப்புறம் அந்த கரேஜ், இது எல்லாமே தான் உங்களுடைய பாசிட்டிவ். நீங்கள் மாற்ற வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபம், கோபம் அதிக அளவில் வந்துட்டு இருக்கும், அதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அடுத்தவங்களுடைய பாராட்டுக்கு மயங்கிறது, அது மூலியமா உங்ககிட்ட சில காரியத்தை சாதிச்சுப்பாங்க. அதுல நீங்க எப்போதுமே கவனமா இருங்க. உங்களுக்கு பாரா உங்களை பாராட்டினா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனா அது மூலியமா உங்களை பயன்படுத்திக்காம நீங்க கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரியா? அப்படி அடுத்தது நீங்க அடுத்தவங்க ஒரு விஷயத்த அட்வைஸ் பண்ணாங்க அப்படின்னா உங்களால ஏத்துக்க முடியாது. ஆனா அதுல நல்ல விஷயங்கள் ஏதாவது இருந்தா அதுல இருந்தும் நம்ம இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு என்னங்கிறத அப்பப்போ எடுத்துக்கோங்க. இதுவே போதுமானது. நான் சொன்ன மாதிரியான துறைகள்லாம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க, அதிக அளவில் வெற்றிகளை அடையலாம். நன்றி.